ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய தினசரி அப்டேட்ஸ் கொடுக்கக்கூடியதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக். ஸ்டுடியோ கிரீன் மற்றும் நீலம் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் பாரஞ்சித்துடைய டைரக்ஷனில் சியான் விக்ரமுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தங்கலான். அண்ட் இந்த திரைப்படம் ஆல்ரெடி நம்மளுடைய தமிழ்நாட்டில், ஆந்திராவில் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த லாஸ்ட் வீக் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாலிவுட் நார்த் இந்தியாவில் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அங்கே வந்து சூப்பர் டூப்பரான ஹிட் வந்து கொடுத்துருக்கு இந்த திரைப்படம். அதை முன்னிட்டு படக்குழு சார்பாக அண்ட் இன்க்ரெடிபிள் சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றத தாண்டி ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம் அப்படின்ற அப்டேட்டோட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் எக்கச்சக்கமான லைக்ஸோட ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. அக்ஷரா சிங் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நெக் பேட்டர்னில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. சிவா கொரடலாவுடைய டைரக்ஷனில் ஜூனியர் என்டிஆர் மற்றும் ஜான்வி கபூருடைய நடிப்பில் செப்டம்பர் டுவெண்ட்டி செவன்த் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தேவாரா பார்ட் ஒன். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு அனிருத் அவர்கள் இசை அமைச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய ஒவ்வொரு சிங்கிளும் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் சாம ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. அண்ட் இப்போது ரெட்சி நிறுவனம் இந்த படத்தினுடைய பாடல்களை வந்து கிட்டத்தட்ட எட்டு பிளாட்ஃபார்மில் கேட்கலான்ற மாதிரியான அப்டேட்டை கொடுத்துருக்குறாங்க. அவங்க தான் அந்த ரைட்ஸை வாங்கியிருக்கிறாங்க. அது இப்போ அவங்க ஒரு போஸ்டராக சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. சாந்தினி சௌத்ரி ப்ரீப்ளேட்டட் சாரியில் அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரெட் ஒயினில் அண்ட் அந்த கலரில் அவங்கள பார்க்கறதுக்கு ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். லைக்கா ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் டிஜே ஞானவேலுடைய டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்பில் இப்போது உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் வேட்டையன். அண்ட் இந்த படத்துக்கு அனிருத் அவர்கள் இசை அமைச்சிருக்கிறாங்க. படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளாக இப்போ ரீசெண்டாக மனசிலாயோ சாங் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. சோஷியல் மீடியா ஃபுல்லாக எல்லாரையும் ஆட்டம் போட வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பாடலாக இருக்குது. அண்ட் இப்போ வரைக்கும் இந்த பாட்டு வந்து டென் மில்லியன் வியூஸை தாண்டி இன்னமும் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. இதை வந்து சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் வந்து அக்டோபர் டென்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்றது ஆல்ரெடி படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. மௌனி ராய் இப்போ ரீசெண்டாக அவங்க வெளிநாட்டில் போயிருக்கிறாங்க. அண்ட் அங்கே அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் அதில் ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ஒரு டியூப் டாப் கவுனில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
Viacom eighteen ஸ்டுடியோஸ்னுடைய தயாரிப்பில் வாசன் பாலாவுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய ஹிந்தி திரைப்படம் தான் ஜிக்ரா. அண்ட் இந்த படத்தில் ஆலியா பட் மற்றும் தேவாங் ரெய்னா அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இது வந்து இப்போ அக்டோபர் டென்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட் படக்குழுவினர் ஆல்ரெடி சொல்லியிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் படத்தினுடைய புதிய போஸ்டர் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. சேர் கான் இப்போ ரீசெண்டாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொரியாட் செட்டில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். T V F கிரியேஷனுடைய தயாரிப்பில் பிரைம் வீடியோவில் அடுத்ததாக ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய ஒரு காமெடி வெப் சீரிஸ் தான் வந்து தலைவெட்டியான் பாளையம். அண்ட் இது வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு டைரக்டர் நாகா. இப்போ வரைக்கும் எட்டு எபிசோட் ரெடியாக இருக்குது ரிலீஸ்க்காக. செப்டம்பர் இருபது அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இதில் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் அபிஷேக், சேத்தன் மற்றும் தேவதர்ஷினி அவங்களாம் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இதனுடைய ட்ரைலரை பார்க்கும்போது இந்த வெப் சீரிஸ் எப்போ ரிலீஸ் ஆகும் பார்க்கணுன்ற எக்ஸ்பெக்டேஷனை க்ரியேட் பண்ணியிருக்கு. திவ்யா கோஷ்லா ரெட் கவுனில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு அப்படி பாபி டால் மாதிரியான ஒரு லுக்கில் ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ஒரு லுக். அண்ட் அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டில் பிளாக் ஃப்ரிஞ்சஸ் ஒர்க் பண்ணியிருக்கிற மாதிரியான ரஃபிள்ஸும் இருக்குது. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. டைரக்டர் நெல்சனுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி ஃபிலமெண்ட் ப்ரொடக்ஷனில் இப்போ தயாராகிட்டு வரக்கூடிய படத்தினுடைய பெயர் தான் வந்து பிளடி பெகர். அண்ட் இந்த திரைப்படத்தை சிவபாலன் முத்துக்குமார் அவர்கள் டைரக்ட் பண்ணுறாங்க. இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் கவின் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு ஜென் மார்ட்டின் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ப்ரொமோஷனல் சாங்காக வந்து நான் யார் என்ற பாடல் வந்து ரிலீஸ் ஆகி அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அண்ட் இந்த படம் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டையும் படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. கௌஹர் கான் இப்போ ரீசெண்டாக கேஷுவலாக காரியர் செட்டில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய விப்ளே எக்ஸ் தளத்தையும் விப்ளே யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.